உலக சினிமா நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் போது இந்திய நாட்டிலிருந்து பரிந்துரைக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே நடிகர் நமது ஒப்பற்ற ஒரே இதய தெய்வம் MGR தான். மறைந்து 35 ஆண்டுகளாகியும் இன்றும் தான் நடித்த திரைப்படங்களின் மறு வெளியீட்டு மூலம் சாதனை படைத்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸை கொண்டு புரட்சி ஏற்படுத்தி வருபவர் புரட்சித் தலைவர் மட்டுமே. 1956ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை வசூல் சக்கரவர்த்தி பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஒரே நடிகர், ஆலயம் கண்ட ஆண்டவன், நம் வரலாற்று நாயகன் புரட்சித் தலைவர் MGR அவர்கள்தான். முதன் முதலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பீடம் ஏறி மற்ற நடிகர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தது நம் மன்னாதி மன்னன் தான். ஊடகங்கள், கட்டுரை தலைப்புகள், பேட்டி ஆகியவற்றின் மூலம் செய்திகளில் இடம்பெற்ற ஒரே நடிகர் MGR தான். அதிக எண்ணிக்கையில் கடினமான இரட்டை வேடங்கள் தாங்கி தமிழ் திரைப்படங்களில் நடித்த ஒரே நடிகர் மக்கள் திலகம். இதர நடிகர்கள் நடித்த திரைப்படங்களில் நமது பொன்மனச்செம்மலின் மகத்துவத்தை உணர்த்தி அவரது நிழற்படங்களை காண்பித்து அவர் தொடர்பான காட்சிகளை உருவாக்கி ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பையும் கைத்தட்டல்களையும் பெற வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர். உலக தமிழர்களின் ஒரே உண்மை தலைவர் நமது பொன்மனச்செம்மல் MGR தான். இணையதள வாக்கெடுப்பின் மூலம் இந்தியாவில் சிறந்த நடிகர், முதன்மை நடிகர் என்கின்ற ஸ்தானத்தை இன்றும் தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஒரே நடிகர், ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் ஒப்பற்ற நம் புரட்சித் தலைவர் MGR தான். பாரத பிரதமர் ஒருவரால் திறக்கப்பட்ட ஒரு நடிகரின் ரசிகர் மன்றம் என்ற பெருமையை பெற்றவரும் நமது பாரத ரத்னா MGR தான். வெளிநாடுகளில் தபால் தலை வெளியிட்டு பெருமை சேர்க்கப்பட்ட நடிகரும் நமது பொன்மனச்செம்மலே. தற்போது வெளியாகும் தமிழ் படங்களில் பழைய படங்களின் பெயர் சூட்டப்பட்டு வருவது வாடிக்கையாகி வருகிறது. அவ்வாறு அதிக எண்ணிக்கையில் சூட்டப்பட்ட படத்தலைப்புகள் நம் மக்கள் திலகம் நடித்த படப்பெயர்களே. ஒரு நடிகர் இயக்குநராக புதிய அவதாரம் எடுத்து வெற்றி படம் அளித்த பெருமை புரட்சி நடிகரையே சாரும். தமிழ் திரைப்பட உலகில் நுழைவு கட்டணம் நயா பைசாக்களில் இருந்த அக்காலகட்டத்திலேயே 1956ஆம் ஆண்டு 1 கோடி ரூபாய் வசூல் சாதனையை தனது படம் மூலம் நிகழ்த்தி காட்டியவர் நம் நிறுத்திய சக்கரவர்த்தி MGR அவர்கள். பூஜை போடப்பட்ட அன்றே அவரது திரைப்படத்தின் எல்லா மாவட்ட விநியோக உரிமையும் விற்கப்பட்ட அதிசயத்தை நிகழ்த்தியவர் நம் அற்புத தலைவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். தமிழகத்தில் முதல் முறையாக 200 காட்சிகள் கொட்டகை நிறைந்து ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்திய உலகம் சுற்றும் வாலிபன் படத்தினை தயாரித்து இயக்கி அதில் நடித்தும் சாதனை படைத்தார் நம் சாதனைகளின் சிகரம் MGR அவர்கள். குறைந்த எண்ணிக்கையிலான திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து அதிக அளவில் வெற்றி படங்கள், 100 நாட்கள் வெள்ளி விழா படங்கள் என தமிழ் திரையுலகிற்கு அளித்து திருப்பு முனையை ஏற்படுத்தியவர் எங்கள் தங்கம் MGR அவர்கள். 1980ஆம் ஆண்டு தான் கதாநாயகனாக நடித்த 115 காவியங்களில் சுமார் 75க்கும் மேற்பட்ட காவியங்கள் தமிழகம் எங்கும் 1100 அரங்குகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர் கலியுலக கடவுள் MGR அவர்கள். முதல் தமிழ் வண்ணப்பட நாயகன் அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் நடித்ததன் மூலம் பெருமையை பெற்றவர் நமது நடிக மன்னன் MGR அவர்கள். முதல் பஞ்ச் டயலாக் பேசி நடித்த தென்னிந்திய திரைப்பட நாயகன் நமது நிறுத்திய சக்கரவர்த்தியே திரைப்படம் மர்மயோகி.
முதல் ஸ்லோ மோஷன் காட்சி இடம்பெற்ற திரைப்படத்தின் நாயகன் என்ற மற்றொரு பெருமையை கலையரசி காவியத்தில் நடித்ததன் மூலம் பெருமை பெற்றவர் நமது பாரத ரத்னா MGR அவர்கள். இந்திய அரசின் திரைப்படத்துறைக்கான பாரத் பட்டத்தை ரிக்ஷாக்காரன் காவியம் மூலம் பெற்ற முதல் தென்னிந்திய நடிகர் நமது மக்கள் திலகம் அவர்கள். தமிழ் திரைப்பட வரலாற்றில் முதன் முதலில் தொழில்நுட்ப காட்சிகள் பயன்படுத்தப்பட்ட படத்தின் நாயகனும் நமது மக்கள் திலகமே. பாடத் தெரிந்தவர்கள் மட்டுமே நடிக்க முடியும் என்ற நிலையை தமிழ் பட உலகில் முதன் முதலில் தகர்த்தெறிந்து பின்னணி பாடகர்களை பாட வைத்து சாதனை புரிந்தவர் நமது புன்னகை மன்னன் பொன்மனச்செம்மலே. தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் வாகனங்களில் ஒட்டப்பட்டிருக்கும் ஸ்டிக்கர்ஸ் பெரும்பாலும் நமது எழில்வேந்தன் நடித்த திரைப்பட காட்சிகளே. அதிக திரையரங்குகளில் ஓடிய கருப்பு வெள்ளை படம் மதுரை வீரன் நாயகன் கலைவேந்தன் MGR. இந்த சாதனை வேறு எந்த கருப்பு வெள்ளை படமும் முறியடிக்கப்படவில்லை. காதல் பாட்டுகளிலும் கருத்துக்கள், போதனைகள், அறிவுரைகள் சொன்ன நாயகன் நமது நடிகர் பேரரசர் தான். படத்தொகுப்பு நன்கு தெரிந்த முதல் தமிழ் பட நாயகனும் நமது முற்பிறவி கண்ட புரட்சித் தலைவரே. புகைப்பட கருவியை நன்கு கையாள தெரிந்த தமிழ் பட நாயகன் மட்டுமல்ல, அந்த புகைப்பட கருவி கோணங்களை முழுமையாக திரைப்படங்களில் பயன்படுத்தியவரும் நமது தரணி கண்ட தனிப்பிறவியே. வெளிப்புற படப்பிடிப்புக்கான சிறந்த லொகேஷன் தேர்ந்தெடுப்பதில் வல்லமை படைத்த முதல் திரைப்பட நாயகனும் நமது குணக்குன்று MGR அவர்கள் மட்டுமே. 1978ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று நள்ளிரவு காட்சியாக சென்னை சத்தியம், சுபம் மற்றும் சாந்தம் ஆகிய 3 திரையரங்குகளிலும் திரையிடப்பட்டு 2 அரங்குகளிலும் மக்கள் வெள்ளம் நிரம்பி வழிந்து அரங்கு நிறைந்த காட்சியாக வரலாறு படைத்ததும் நமது இதயவேந்தன் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் காவியமே. அதே 1978ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று நள்ளிரவு காட்சிக்கு டிக்கெட் கிடைக்காத மக்கள் ஓடியன் திரையரங்கில் விடியற்காலை 4 மணி காட்சியாக திரையிடப்பட்ட பணம் படைத்தவன் காவியத்தை கண்டு களித்தனர். அந்த விடியற்காலை காட்சியும் அரங்கு நிறைந்து சாதனை படைத்தது.